அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான சுவாரஸ்யமான ஒரு தகவலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது எம்ஜிஆருடைய ஆசையை சிவாஜி கணேசன் நிறைவேற்றி வைத்திருக்காரு. இந்த விஷயத்தில் ஒரு சில சிக்கல்களும் வந்திருக்கு. இந்த சிக்கலை பார்த்தீங்க அப்படின்னா எம்ஜிஆர் அவர்கள் தீர்த்து வைத்திருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இதைத் தொடர்ந்து எம்ஜிஆர் செய்த ஒரு வேலையால் கோபம் அடைந்து வெளியேறியிருக்காங்க பிரபல நடிகை. அவங்க யார், எந்த விஷயத்திற்காக அவங்க இந்த மாதிரி கோபப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத பற்றின பல விஷயங்களும் எம்ஜிஆர் செய்த அந்த செயல் என்ன அப்படிங்கிறத பற்றியும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் நடிகர் திலகம் சிவாஜியும் நடிக்கும் போது தான் போட்டி போடுவாங்க. அது ஆரோக்கியமான போட்டி தான். மற்றபடி நேரில் பழகும்போது பார்த்தீங்க அப்படின்னா அண்ணன் தம்பியாக தான் பழகுவாங்க. எம்ஜிஆர் சிவாஜி எப்போதுமே அண்ணன் அப்படின்னு தான் அழைப்பார். எம்ஜிஆரின் ஆசை ஒன்றை நிறைவேற்றி வைத்திருக்காரு சிவாஜி. அது என்ன அப்படிங்கிறத இப்போ நாம் பார்க்கலாம். எம்ஜிஆருக்கு பிடித்த தேட்டர் சென்னை சாந்தி. ஒரு முறை சென்னையில் இருக்கக்கூடிய பிரபல தேட்டர் ஒன்றின் திறப்பு விழாவில் கலந்து கொண்டு எம்ஜிஆர் இப்படி பேசியிருக்காரு. அப்போது எம்ஜிஆர் முதல்வராகவே இருந்திருக்காரு. சாந்தி தேட்டரை போல தான் பிறந்த ஊர்லையும் தம்பி சிவாஜி கணேசன் ஒரு தேட்டர் கட்ட வேண்டும் அப்படின்னு அன்புடன் கேட்டுக்கொண்டாராம். கண்டிப்பாக அண்ணனின் ஆசையை நிறைவேற்றுகிறேன் அப்படின்னு சிவாஜி அதே மேடையில் சொன்னாராம். அவரது மறைவுக்கு பிறகு 2005 சாந்தி தேட்டர் புதுப்பிக்கப்பட்டிருக்கு. சாந்தி, சாய் சாந்தி அப்படின்னு 2 திரையரங்குகளாக மாற்றப்பட்டிருக்கு. அங்குதான் சிவாஜி புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் வெளியான சந்திரமுகி படம் 800 நாட்களை கடந்து வெற்றிகரமாக ஓடி சாதனை படைத்தது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அதே போல எம்ஜிஆரின் ஆசையை நிறைவேற்றக்கூடிய வகையில் சிவாஜி தஞ்சாவூரின் மையப்பகுதியில் 2 தேட்டர்களை கட்டினாராம். அவரது சகோதரர் BC Shanmugam இதற்கான கட்டிட பணிகளை கவனித்திருக்காரு. ஒரு தேட்டருக்கு சாந்தி அப்படின்னு தனது மகளின் பெயரையும் மற்றொரு தேட்டருக்கு கமலா என்று அவரது மனைவியின் பெயரையும் வைத்திருக்காரு. இரண்டுமே ஏசி தேட்டர்கள். ஆனால் தேட்டர்கள் கட்டிட பல நாட்கள் ஆகியும் அவற்றிற்கு உரிமம் வழங்காமல் மாவட்ட நிர்வாகம் இழுத்தடித்திருக்காங்க. இது எம்ஜிஆருக்கு தெரிய வர உடனடியாக மாவட்ட ஆட்சியர் தேட்டரை திறப்பதற்கான அனுமதி சான்றுடன் நேரில் வந்து சிவாஜியின் சகோதரரை சந்தித்து கொடுத்தாரா. அதன் பிறகு எம்ஜிஆரையே அழைத்து அந்த தேட்டர்களுக்கு திறப்பு விழா நடத்தினார்களாம். 1984 திறப்பு விழா ஜாரூராக நடத்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அங்கு சிவாஜி மற்றும் பிற நடிகர்களின் படங்கள் திரையிடப்பட்டு வருமானத்தை பெற்றார்களாம். சிவாஜியின் சொந்த ஊர் தஞ்சாவூர் அருகில் இருக்கக்கூடிய சூரக்கோட்டை அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.
அது மட்டும் இல்லாமல் வெண்ணிற ஆடை திரைப்படம் மூலமாக தமிழ் சினிமாவில் நடிகையாக அறிமுகமான ஜெயலலிதாவுக்கு சினிமா வாழ்க்கையிலையும் சரி சொந்த வாழ்க்கையிலையும் சரி முக்கிய ஆளுமையாக மாறிப்போனவர் அப்படின்னு சொன்னால் அது எம்ஜிஆர் அப்படின்னு கூட சொல்லலாம். வெண்ணிற ஆடை படத்திற்கு பிறகு ஜெயலலிதா நடித்த இரண்டாவது படத்திலேயே எம்ஜிஆர் தான் ஹீரோ. அப்படி அவர் நடித்த ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம் ஜெயலலிதாவை ரசிகர்களிடம் பிரபலமாக்கியது. எம்ஜிஆர் ஜெயலலிதா ஜோடி திரையில் ரசிகர்களால் பெரிதும் ரசிக்கப்பட்டது. அதனால தான் சரோஜாதேவிக்கு பின் தன்னுடைய பல படங்கள் ஜெயலலிதாவை ஜோடியாக நடிக்க வைத்தார் எம்ஜிஆர். ஆனால் ஜெயலலிதாவின் நடவடிக்கை பிடிக்காத சிலர் அவரை பற்றி எம்ஜிஆரிடம் வேறு மாதிரி போட்டு கொடுக்க அவரை கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுக்கினார் எம்ஜிஆர். அதோடு தனது படங்கள்லையும் ஜெயலலிதாவை நடிக்க வைக்கல. உலகம் சுற்றும் வாலிபன் படத்திலேயே ஜெயலலிதா நடிப்பதாக இருந்தது. ஆனால் சில காரணங்களால் அது நடக்கல. இதனால கோபமடைந்த ஜெயலலிதா சிவாஜி, ஜெய்சங்கர் உள்ளிட்ட மற்ற நடிகர்களுடன் நடிக்க துவங்கினாங்க. இது எம்ஜிஆருக்கு பிடிக்கல. இருந்தாலும் அவரால் எதுவும் செய்யவும் முடியல. ஆனாலும் ஒரு கட்டத்தில் ஜெயலலிதாவை தனது அரசியல் கட்சியில இணைத்து வளர்த்து விட்டார். எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாரு என்பதற்கு இந்த சம்பவம் உதாரணமாக சொல்லலாம். ஜெயலலிதாவிடம் எம்ஜிஆருக்கு பிடித்தவர் அவரின் ஆங்கில திறமை. அதனால தான் அவரை பாராளுமன்றத்தில் பேச எம்பி ஆக்கினார். எம்ஜிஆர் முதல்வராக இருந்தபோது தமிழ் சினிமாவின் பொன் விழாவின் நிறைவு விழா நடைபெற்றிருக்கு. இந்த விழாவில் அப்போதைய ஜனாதிபதி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டாங்க. இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவதற்காக நடிகை சவுகார் ஜானகியும் ஜெயலலிதாவும் நியமிக்கப்பட்டாங்க. சவுகார் ஜானகி ஆங்கிலத்தில் அதிக புலமை கொண்டவர். அதனால அவர் முதல்ல நிகழ்ச்சியை நடத்துவார் அப்படின்னும் அவருக்கு பின் ஜெயலலிதா தொகுத்து வழங்குவார் அப்படின்னு முடிவு செய்யப்பட்டு அதற்கான ஒத்திகையும் நடந்திருக்கு. ஆனால் நான் தான் முதல்ல பேசுவேன் அப்படின்னு ஜெயலலிதா அடம் பிடித்திருக்காங்க. ஆனால் அது ஏற்கப்படலை. இது தொடர்பாக சவுகார் ஜானகிக்கும் அவருக்கும் இடையே கருத்து வேறுபாடும் ஏற்பட்டிருக்கு. நிகழ்ச்சி நடந்தபோது ஜெயலலிதாவே முதல்ல பேசவும் துவங்கியிருக்காங்க. இதை சற்றும் எதிர்பார்க்காத சவுகார் ஜானகி ஜெயலலிதாவை முறைத்து பார்த்தாங்க. அப்போது அவரை பார்த்து ஜெயலலிதா நக்கலாக சிரித்திருக்காங்க. இதுல கோபமடைந்த சவுகார் ஜானகி கோபத்துடன் நிகழ்ச்சியில இருந்து வெளியேறிவிட்டாங்க. ஜெயலலிதா முதல்ல பேசியதற்கு பின்னால இருந்தவர் எம்ஜிஆர் என்பதை சொல்லி தெரிய வேண்டியதும் இல்லை. மேலும் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருடன் அதிகமாக ஜோடி போட்டு நடித்தது இரண்டு நடிகைகள் தான். ஒருவர் சரோஜாதேவி, மற்றொருவர் ஜெயலலிதா. இவர்கள் இருவரையும் மாறி மாறி தனது படங்களில் நடிக்க வைத்தார் எம்ஜிஆர். அவர் நினைத்தது போலவே இவர்கள் இருவரும் எம்ஜிஆருக்கு பொருத்தமான ஜோடியாகவே இருந்திருக்காங்க.
எம்ஜிஆரின் ரசிகர்களும் இதை விரும்பினாங்க. அம்மா நடிகை என்பதால குடும்ப சூழ்நிலை காரணமாக சினிமாவில் நடிக்க வந்தவர் ஜெயலலிதா. அதாவது விருப்பமே இல்லாம தான் அவர் சினிமாவுக்கு வந்தார். அதற்காக அவர் எந்த பயிற்சியுமே எடுக்கல. ஜெயலலிதாவை சினிமாவில் அறிமுகம் செய்து வைத்தவர் இயக்குனர் ஸ்ரீதர். அவரின் இயக்கத்தில் ஜெயலலிதா அறிமுகமான திரைப்படம் வெண்ணிற ஆடை. அடுத்த படமே எம்ஜிஆருக்கு ஜோடியாக ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது தான் ஜெயலலிதாவுக்கு கிடைத்த அதிர்ஷ்டம். அதன் பின் தொடர்ந்து எம்ஜிஆருடன் நடித்தாங்க. ஒரு கட்டத்தில் எம்ஜிஆருக்கும் இவருக்கும் இடையே மறைமுக உரசல் வர எம்ஜிஆருடன் நடிக்கும் வாய்ப்பு அவருக்கு கிடைக்கல. எனவே கோபத்தில் சிவாஜி, ஜெய்சங்கர் உள்ளிட்ட மற்ற நடிகர்களுடன் நடிக்க துவங்கினாங்க. அதன் பின் அரசியல் கட்சியில் அவரை எம்ஜிஆர் சேர்த்துவிட அதன் பின் அரசியல்ல பெரும் ஆளுமையாகவே மாறினாங்க. ஆயிரத்தில் ஒருவன் படம் ஜெயலலிதாவுக்கு இரண்டாவது திரைப்படம், எம்ஜிஆருடன் முதல் படம். இந்த படத்துல எம்ஜிஆருடன் முதலிரவு கொண்டாடுவது போல ஒரு காட்சி. அப்போது நாணமோ இன்னும் நாணமோ அப்படிங்கிற பாடல் வரும். அந்த பாடல் காட்சியில ஜெய்வின் முகத்துல காதல் உணர்வே வரல. பயம், தயக்கம், பதட்டம், கான்வென்ட் படிப்பு எல்லாம் சேர்ந்து அவரால் சரியாக நடிக்க முடியல. அவரின் நடிப்புல எம்ஜிஆர் மற்றும் அப்பட இயக்குனர் பந்தலுவுக்கும் திருப்தி கிடையாது. அப்போது அங்கு வந்த சின்னப்ப தேவர், ஏமா பயப்படுற, சரோஜாதேவி எம்ஜிஆரை விரட்டி விரட்டி காதலிப்பது போல நடிக்கணும் அப்படின்னு சொல்லி சில ஐடியாக்களை சொல்லியிருக்காங்க. அதன் பின் ஒரு வழியாக அந்த பாடலில் நடித்து முடித்தார் ஜெயலலிதா. அதன் பின் பல படங்கள்லையும் எம்ஜிஆருடன் காதல் காட்சிகளில் அசத்தலாகவே நடித்து ரசிகர்களையும் கவர்ந்திருக்காங்க ஜெயலலிதா. அது மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவில் நடிகையர் திலகம் சாவித்திரி சரோஜா தேவிக்கிடையே சுமூகமான உறவு இல்லை அப்படின்னாலும் ஒரு படத்தின் 100வது நாள் விழாவில் சரோஜா தேவிக்கு பதிலான சாவித்திரி கேடயத்தை பெற்றுக்கொண்டிருக்காங்க. தமிழ் சினிமாவில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் என்றால் நடிகையர் திலகம் சாவித்திரி. எம்ஜிஆர் சிவாஜியுடன் இணைந்து பல வெற்றி படங்களை கொடுத்திருக்கக்கூடிய இவங்க சிவாஜிக்கு ஜோடியாகவும் பாசமலர் படத்தில் அவரின் தங்கையாகவும் நடித்திருக்காங்க. இயக்குனர், தயாரிப்பாளர் அப்படின்னு பன்முக திறமை கொண்ட சாவித்திரி ஜெமினி கணேசனை காதலித்து திருமணம் செய்து கொண்டது அனைவரும் அறிந்த ஒன்று. அதே போல திரைத்துறையில அனைவருடனும் நட்புடன் பழகும் குணம் கொண்டவராக அறியப்பட்ட சாவித்திரி நடிகை சரோஜா தேவியுடன் நெருக்கம் காட்டல அப்படின்னு சொல்லப்படுது. தான் பங்கேற்ற பல பேட்டிகளில் கூட சரோஜாதேவி சாவித்திரி குறித்து அதிகம் பேசியிருக்க மாட்டாங்க அப்படிங்கிற தகவல்களும் இருக்கு. 1962வது ஆண்டு பீம்சிங் இயக்கத்தில் வெளியான பார்த்தால் பசி தீரும் என்ற படத்தில் சரோஜாதேவி சாவித்திரி இருவரும் இணைந்து நடித்திருந்தாங்க.
சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன் இணைந்து நடித்த இந்த படத்திற்கு ஏசி திரிலோகச்சந்தர் கதை எழுதியிருக்காரு. ஏவிஎம் நிறுவனம் தயாரிக்க MS Viswanathan, Ramamurthy இசையமைத்திருக்காங்க. இந்த படத்தின் படப்பிடிப்பின் போது கூட காட்சி முடிந்துவிட்டால் சரோஜாதேவி, சாவித்திரி இருவருமே வெவ்வேறு திரையில சென்று விடுவார்களாம். ஆனால் இவர்களுக்கு இடையே என்ன பிரச்சனை அப்படிங்கிறது யாரும் அறியாத ஒன்று. அதே சமயம் 1966வது ஆண்டு எம்ஜிஆர், சரோஜாதேவி, சவுகார் ஜானகி, MR Radha, Nambiar ஆகியோர் நடிப்பில் வெளியான படம் வெற்றி பெற்றால் தான் பிள்ளையா பெற்றால்தான் பிள்ளையா. இந்த படத்தின் 100வது நாள் விழாவில் அறிஞர் அண்ணா பங்கேற்றிருக்காங்க. ஆனால் அப்போது தான் திருமணம் ஆகியிருந்த காரணத்தினால சரோஜாதேவி அந்த விழாவில் கலந்து கொள்ள முடியாத நிலை இருந்திருக்கு. ஆரூர் தாஸ் பேச்சை கேட்டு சாவித்திரி சரோஜாதேவிக்கு பதிலாக அந்த கேடயத்தையும் வாங்கியிருக்காங்க.